இது வந்து ஒரு கட்டடம் இடிக்கிற நிறுவனம் நண்பர்களே. சிங்கப்பூரில் காலையில் வேலைக்கு வந்தோடனே இப்படி தான் எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து கூடணும். கூடினதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு அதிகாரி அவர் வந்து பாதுகாப்பை பற்றி கொஞ்சம் நேரம் சொல்லுவார். அதுக்கு முந்தின நாள் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, அதுக்கு என்னென்ன தீர்வு, என்னென்ன பண்ணக்கூடாது, இதுக்கு முன்னாடி வேறு எந்தெந்த இதுலலாம் என்னென்ன நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து விவரிப்பார் விவரிப்பார் விவரித்ததுக்கப்புறம் வந்து அங்கே அதுக்கு முன்னாடி யாராச்சும் தவறு செஞ்சுருந்தா அதை சொல்லி காட்டுவார், சுட்டி காட்டுவார். இந்த மாதிரி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்துவாங்க. தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் அவ்வளோதான். அப்புறமேட்டு அவர் வந்து திரும்ப வந்து வேலை பார்க்கும்போது தான் சுற்றி பார்க்க வருவார். அப்போதைக்கு வந்து நீ சரியாக வந்து பாதுகாப்பு சாதனங்களை வந்து பயன்படுத்தியிருக்கணும். இது வந்து ஒரு கட்டடம் இடிக்கிற நிறுவனம். இந்த கட்டடம் பாருங்கள், அந்த கட்டடத்தில் எந்த ஒரு வீரலோ எந்த ஒரு இதோ கிடையாது. ஆனால் வருஷம் முடிஞ்சு போச்சு. இத்தனை வருஷம் அது முடிஞ்சு போச்சு. அந்த கட்டடத்தோட ஆயுட்காலம் முடிஞ்சு முடிஞ்சு போச்சு. அந்த கட்டடத்தில் எந்த ஒரு விரிசல் எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த கட்டடத்தை இடிச்சே ஆகணும். பாருங்கள், அதை தான் இடிச்சிருக்கு. அதுதான் சிங்கப்பூரோட ஒரு சட்டம், நல்ல ஒரு சட்டம். அந்த கட்டடம் வந்து பாதுகாப்பாக இருக்கா, அந்த கட்டடத்தில் வந்து பாதுகாப்பாக இருக்கலாமா, இதுதான் அந்த கட்டடம். நல்ல அருமையான கட்டடம். அதையே இடிக்கிறாங்க இடிக்கிறாங்க பாருங்க. இந்த இது இந்த இயந்திரம்லாம் வந்து அப்படியே பல்லு மாதிரி கடிக்கும், பல்லு மாதிரி கடிக்கும். கடித்து அப்படியே கடித்து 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 அப்படியே எந்த யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் அந்த கட்டடத்தை வந்து இது பண்ணுறாங்க. இந்த கட்டடத்தெல்லாம் இந்த கல் மண்ணெல்லாம் வெளியில் கொண்டுட்டு அந்த மண்ணை பின்னாடி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மண்ணை போட்டு அந்த பின்னால் வச்சுருக்காங்கள்ல, அந்த மண்ணை போட்டு இந்த இடத்த வந்து சுத்தமாக பில்லு போட்டு சுத்தமாக கொடுத்துருவாங்க. இந்த மண்ணை போட்டு பில்லை போட்டு கொடுத்துருவாங்க. அது முன்கூட்டியே அவங்க கொண்டாந்து அந்த மண்ணை வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் கம்பி தனியாக, இதெல்லாம் மித்ததெல்லாம் தனித்தனியாக அதை அதை அங்கங்கே பண்ணிக்குவாங்க. அது பாருங்கள், அந்த பல்லு மாதிரி இருக்குது பாருங்கள். அதால் கடித்து அப்படியே கடித்து தூள் தூளாக போட்டுரும், தூள் தூளாக போட்டுரும் அந்த இதால் கடித்து. இதுதான் சிங்கப்பூருக்கு வந்து ஒரு சட்டம் என்னென்னா, எந்த ஒன்றும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். பாதுகாப்பு முக்கியம். அப்படியும் இங்கே இவ்வளோ பாதுகாப்பாக இருந்தும் ஏதோ ஒரு வித அசம்பாவிதம் நடந்துடும். அது வந்து தலைக்கு மிஞ்சி போகிறது. அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் நம்ம நாட்டில் பாதுகாப்புங்கிறதுக்கு ஒரு இதே கிடையாது.